தக்வா மின்கும். நீங்க கொடுக்கிற மாட்டுடைய ராத்தல் கணக்கு, மாட்டுடைய மாமிசம், மாட்டுடைய ரத்தம், இதெல்லாம் பார்க்கப்படுவது இல்லை. அல்லாஹ் பார்ப்பதெல்லாம், அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுவதெல்லாம் உங்களுடைய தக்வா, உங்களுடைய இரையச்சம், அல்லாஹ்வுக்காக நீங்க செய்யணும் அந்த இஹ்லாஸ், இதைத்தான் அல்லாஹ் பார்க்கிறான், இதைத்தான் அல்லாஹ் பார்க்கிறான். சகோதரர்களே, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறார்கள், ஹஜ் பெருநாளுடைய தினத்திலே அல்லாஹுவுக்கு மிக மிக விருப்பமான மிக மிக விருப்பமான அமல் இருக்கும் என்றால் இந்த இரத்தம் ஓட்டுவது, உல்ஹியா கொடுப்பது அல்லாஹுவுக்கு மிக மிக விருப்பம். இன்னஹா லதஅதி யௌமல் கியாமத்தி பிகுரூனிஹா வ அஷ்ஆரிஹா வ அல்லாஃபிஹா. அந்த பிராணி கியாமத்தில் வரும் சகோதரர்களே, அந்த பிராணி கியாமத்தில் உங்களுக்காக சாட்சி சொல்லும். அதனுடைய கொம்புகளோட, அதனுடைய ரோமங்களோட, எலும்புகளோட அந்த பிராணி வந்து இவருக்காக சாட்சி சொல்லும் சகோதரர்களே. அந்த உல்ஹியாவுடைய இபாதத் அல்லாஹ்வுக்கு மிக மிக விருப்பமான ஒரு இபாதத், வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் வஜத ஸஅதன் ஃபலம் யுضஹி ஃபலா யக்ரபன்ன முஸல்லானா. யாருக்காவது உல்ஹியா கொடுக்க தகுதி இருந்தும், உல்ஹியா கொடுக்க தகுதி இருந்தும் அவரு அந்த உல்ஹியாவை செய்யவில்லை என்றால் அவர் பெருநாள் தொழுகைக்கு வர வேண்டாம் என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியமானவர்களே, உலகத்தில் எவ்வளவு வீண் விரயம் செய்கிறோம். உலகத்தில் ஒரு திருமணம் என்று வந்தா, ஒரு கல்யாணம் என்று வந்தா எவ்வளவு வீண் விரயங்கள் சகோதரர்களே. பெண் பார்க்க போறதுக்கு ஒரு ஒரு வீண் விரயம், அங்கிருந்து வருபவருக்கு ஒரு ஒரு செலவு, நிக்காஹுடைய நேரம், அதுக்கு பின்னால கல்யாணம், வலீமா, இன்னும் எத்தனையோ சாப்பாடுகள் அதுக்கு இடைப்பட்டதுல நாங்க உருவாக்கி வச்சிருக்கிறோம் சகோதரர்களே. இஸ்லாம் சொல்வது மிக இலகு. நிக்காஹுடைய மஜ்லிஸ செய்யுங்க, அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கு பின்னால வலீமாவை கொடுக்க வைங்க, அல்ஹம்துலில்லாஹ். ஆனா முன்னால பின்னால எத்தனையோ சாப்பாடுகள், எத்தனையோ செலவுகளை நாங்க அதிகரிச்சு கொண்டு ஊர் வளமை, உலக வளமை என்று சொல்லி எத்தனையோ வீணான செலவுகளுக்கு இஸ்லாமியர்கள் பழகி கொண்டிருக்கிறாங்க. கண்ணியமானவர்களே, இதனால் ஒரு வாலிபர் திருமணம் முடிக்கிறா பயப்படுகிறார், ஒரு பெண் வீட்டார்கள் பயப்படுகிறார்கள். ஏன்? திருமணம் என்று சொன்னா பெரிய ஒரு செலவு. இன்றைக்கு அது பெரிய லட்சக்கணக்கான ஒரு செலவுல கொண்டு போய் முடிக்கும்.
திருமணத்துக்கு பின்னால அந்த மணமகன் கடனை அடைக்கிறதுக்காக, கடனை அடைப்பதற்காக வருஷ காலம் செலவழிக்கிறார். ஏன் அவ்வளோ செலவு? திருமண பேச்சுவார்த்தை ஆரம்பித்ததிலிருந்து அவ்வளோ சடங்குகள் எங்களோட சமுதாயம் உருவாக்கி இருக்குது. எங்களோட மொபைலுடைய பெருமதிகள், எங்களோட வாகனங்களுக்கு செலவழிக்கிற செலவீனங்கள், கண்ணியமானவர்களே, உலகத்தில் எத்தனையோ விஷயங்களுக்காக செலவழிச்சு கொண்டு போறோம். ஆனால் இப்படியான இபாதத்துக்கள், வலியுறுத்தப்பட்ட சுன்னாக்கள், இதுக்காக நாங்கள் தயாராகிறது இல்லை. ஒரு மாட்டை ஏழு பேர் சேர்ந்து கொடுக்கலாம், ஒரு மாட்டை ஏழு பேர் சேர்ந்து கொடுக்கலாம். எங்கட குடும்பத்தில இந்த அடுத்த வருடம் முஹர்ரத்துல நாங்க ஆரம்பித்தாலும் ஏழு பேர்கள் நாங்க மஷூரா செய்து ஏழு பேர்கள் தயாராகினால், நான் ஒரு ஆலோசனை செய்கிறேன், ஏழு பேர்கள் உங்களோட குடும்பத்துல முடிவு செய்யுங்க, உங்களால கொடுக்க முடியும் என்ற நீயத்தை வையுங்க, ஒரு உண்டியலை ஏற்பாடு செய்யுங்க, ஏழு பேர்ட கையில கொடுங்க, ஒரு மாதத்துக்கு ஐயாயிரம் போட்டு வர சொல்லுங்க. ஒரு முப்பது முப்பத்தையாயிரம் வருடத்தில் சேர்த்தால் ரெண்டு லட்சத்துக்கு மேல பணம் சேரும். அந்த வருடத்தில் அடுத்த வருடம் அந்த துல்ஹிஜ்ஜாவுடைய மாதத்தில் உல்ஹிய்யாவுடைய இபாதத்தை நீங்க ஏழு பேர் சேர்ந்து கொடுக்கலாம். சகோதரர்களே, அல்லாஹ் கஞ்சன் கிடையாது, நீங்க தனியத்தான் கொடுக்கணும் என்று கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு அது முடியாதா ஏழு பேர்கள் வரைக்கும் சேர்ந்து கொடுக்கலாம். ஏன் நாங்க இதுக்கான முயற்சி செய்யல? சீட்டு போடுகிறோம், எவ்வளவு பணங்களை சேர்க்கிறோம், எத்தனையோ திட்டங்களை தீட்டுகிறோம். ஏன் இந்த மாதிரி அமலுக்கு எங்களுக்கு ஆசை வருவதில்லை சகோதரர்களே? கியாமத்தில் அந்த பிராணிகள் வரும், இவருக்காக சாட்சி சொல்லும். அந்த இரத்த துளி கீழே விழுவதற்கு முன்னால் அல்லாஹ்வுடைய பாவங்களை மன்னிக்கிறான். அந்த இபாதத் அல்லாஹ்விடத்திலே கபூல் ஆகிறது சகோதரர்களே. ஒரு சந்தர்ப்பத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் ஒரு ஆட்டை பலியிட்டார்கள், உல்ஹையா கொடுத்தார்கள். அந்த இறைச்சி பங்கிடப்பட்டது. திரும்ப வந்து கேட்டாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து என்ன மீதமாக இருக்கிறது? சொன்னாங்க, ஆயிஷா நாயகி, மா பக்கிய மின்ஹா இல்லா கதிஃபுஹா, ஒரே ஒரு தோல் சந்து தான் மிச்சமாக இருக்குது, அடுத்த எல்லாத்தையும் நாங்க சதக்கா கொடுத்துட்டோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அப்படி என்று சொன்னால் தோல் சந்தை தவிர அடுத்தது எல்லாமே மீதம் என்று சொன்னாங்க. ஆயிஷா நாயகி சொன்னாங்க, மீதம் ஒரு தோல் சந்து தானே யா ரசூலல்லாஹ், மீதம் ஒரு தோல் சந்து, அடுத்த எல்லாத்தையும் சதக்கா கொடுத்துட்டோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாத்தி சொன்னாங்க, தோல் சந்தை தவிர அடுத்தது எல்லாம் மிச்சம் என்றாங்க. என்ன சொல்ல வந்தாங்க? சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எங்கள்கிட்ட இருக்கிற இந்த தோல் சந்தி இது எங்களோட முடிஞ்சிரும். நாங்க கொடுத்தது இருக்கிற எண்பது வீதம் தொண்ணூறு வீதம் கொடுத்த இறைச்சி சதக்கா, அது செலவல்ல, அது மிச்சம், அது கியாமத்தில் எங்களுக்காக மீதம் என்று சொன்னாங்க. இதுதான் உண்மையான சேமிப்பு சகோதரர்களே.
இதுதான் உண்மையான சேமிப்பு. இந்த உல்ஹிய்யாவுடைய அமல் யாரெல்லாம் கொடுக்கிறார்களோ அவர்கள் துல்ஹிஜ்ஜாவுடைய பிறை தென்பட்டதிலிருந்து அல்லது இப்ப நியத்து வச்சா நியத்து வச்சதிலிருந்து அவருடைய நகங்கள் தலைமுடிகளை அகற்றக்கூடாது. அதே போல அந்த வயதெல்லைகளை சரியான முறையில அதை பார்த்து கொள்ளுங்கள். அந்த குறையில்லாத மார்க்கம் சொன்ன அடிப்படையில் குறையில்லாத பிராணிகளை நீங்கள் உலமாக்களிடம் அதை அணுகி அதுக்கு சரியான தீர்வுகளை பெற்றுக் கொள்ளுங்கள். அதே போல அறுக்கக்கூடிய நேரத்தில் அழகான முறைகளை இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறது. சகோதரர்களே, அறுக்கக்கூடிய நேரத்தில் நாங்க எங்களுடைய கத்திகளை அழகான முறையில் கூர்மையாக்கிக் கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கத்தியை கூர்மையாக்கி உங்களுடைய அறுவைகளை அழகாக்கிக் கொள்ளுங்கள். அறுத்த பிராணியை நீங்கள் ராகத்து பெறச் செய்யுங்கள். விஞ்ஞானிகள் ஆய்வு செய்கிறாங்க, எப்படி ராகத்து பெறச் செய்வது. சகோதரர்களே, இஸ்லாமிய அறுவை அதே போன்று ஏனைய முறையில் எப்படியெல்லாம் இந்த விலங்குகள் கொலை செய்யப்படுகிறது என்று ஆய்வு செய்கிறார்கள். அதிலே இஸ்லாமிய அறுவைதான் சரியானது. அறுபது வீதம் இரத்தம் வெளியேறுகிறது. அந்த இறைச்சி நாற்பத்தி எட்டு மணித்தியாலம் கெடாமல் வைத்துக் கொள்ள முடியும் என்று அவர்கள் முடிவு கொடுக்கிறார்கள் சகோதரர்களே. எனவே அறுக்கக்கூடிய நேரத்தில் அந்த மூணு ஹுல்கூம், அந்த அந்த ஹுல்கூம்கள் சரியான முறையில் அறுபட வேண்டும். அது அறுபடுவதற்கு முன்னால் கத்தியை தூக்குவது ஹராம். அப்படி கத்தியை தூக்கி திரும்ப கத்தியை வைத்து அறுத்தால் அறுவை முடிய முன்னால கத்தி தூக்கப்பட்டால் அந்த இறைச்சி ஹலால் ஆகாது. ஃபஇன் ரஃபஅஹா கப்ல தமாமி கத்தில் ஹுல்கூம் லம் தஹில்ல. இஸ்லாத்துடைய சட்டம் அந்த இறைச்சி ஹலால் ஆகாது. அறுவைகளை சரியாக பேணிக் கொள்ளுங்க. கிபிலாவை முன்னோக்கி தக்பீர்களை சொல்லி அறுக்கக்கூடிய பிராணி யாரு உல்ஹையா கொடுக்கிறாரோ அவர் அவர் அவருடைய கையால அறுக்கிறது சொன்னார். அவருக்கு அறுக்க முடியாதா? அந்த இடத்துல அவர் இருப்பது சுன்னா. அதே போல அறுத்த பிராணியுடைய உடல், அந்த உயிர் உடலிலிருந்து முழுமையாக பிரியறதுக்கு முன்னால, உசுறு முழுமையா போறதுக்கு முன்னால அந்த கழுத்தை உடைப்பது ஹராம். அதனுடைய தோள்கள் உரிப்பது ஹராம். வலா யஸ்லுஹா ஹத்தா தமூத. உயிர் முழுமையா பிரியும் வரையில் தோல் உரிக்கப்படக்கூடாது, கழுத்து முறிக்கப்படக்கூடாது. அதனுடைய இரத்தங்கள் சரியான முறையில் வெளியேற வேண்டும். அந்த உடல்ல இருந்து முழுமையான முறையில் அந்த உயிர் பிரிய வேண்டும். ஒரு பிராணி பார்த்துட்டிக்க இன்னொரு பிராணியை அறுப்பது ஹராம். ஒரு பிராணி அறுத்த இரத்தத்திலேயே இன்னொரு பிராணியை அறுப்பதும் பாவம் சகோதரர்களே.
எனவே இஸ்லாம் அழகான முறையில எங்களுக்கு சட்டங்களை வகுத்திருக்கிறது. அதே போல நாங்க கொடுக்கக்கூடிய உல்ஹையாவுடைய மாமிசங்களை மூன்றாக பிரிக்கலாம். மூன்று பகுதி. அதுல ஒன்று ஹதியா, எங்களுக்கு விரும்பினவங்களுக்கு கொடுக்கலாம். அடுத்தது சதகா, அது மிஸ்கீன்களுக்கான பகுதி. அடுத்தது தனக்கு வைத்துக் கொள்ளலாம். ஆனால் யாரும் மூன்றில் ஒன்றை தனக்கு வைத்துக் கொள்றல்ல, தேவையான ஒரு பங்கை வச்சுக் கொண்டு அனைத்தையுமே அவர்கள் சதக்கா கொடுப்பார்கள் கண்ணியமானவர்களே. அதே போல் உல்ஹையாவுடைய பிராணியுடைய அந்த தோல், அதை வியாபாரம் செய்வது ஹராம். மன்பா அஜில்த உல்ஹையத்திஹி பலா உல்ஹையத்த லஹு, யார் உல்ஹையா பிராணியுடைய தோலை வியாபாரம் செய்வாரோ அவருக்கு உல்ஹையாவை கிடையாது என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியமானவர்களே, இதெல்லாத்தையும் நாங்கள் அவதானித்துக் கொள்ளணும். இந்த மாதிரி நிறைய சட்டங்களை இஸ்லாம் எங்களுக்கு அழகான முறையில சொல்லித் தருகிறது. அந்த பிராணிக்கு அதாபு கொடுத்து அறுக்க கூடாது. ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு சஹாபி ஒரு ஒரு பிராணியை, ஒரு ஆட்டை காலினால் மிரித்து கழுத்தை நெரித்து கொண்டு அதை அறுப்பதற்காக முன் வந்தாரே. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அதுரீது அன் துமீதஹா மௌத்தத்தைன், நீ இந்த பிராணிக்கு ரெண்டு தடவை இதை இதை கொலை செய்ய போறியான்னு கேட்டாங்க. ரெண்டு தடவை கொலை செய்ய போறியா? ஏற்கனவே அதை அறுக்க போகிறாய், அதுக்கு முன்னால் ஏன் அதனை இவ்வளவு கஷ்டப்படுத்துகிறாய் என்று சொன்னார்கள். அக்டோபர் நாலு உலக விலங்குகள் நல தினம். இந்த தினத்தில அதிகமாக விமர்சிக்கப்படுவது இஸ்லாமியர்கள். ஏன் இந்த அறுவைகளை அவர்கள் உதாரணம் காட்டுவார்கள்? போட்டோ எடுக்கிறது, ஷேர் பண்றது, வீடியோ எடுக்கிறது, இதெல்லாம் தேவையில்லாத ஒரு செயல்கள் சகோதரர்களே. அந்நியவர்கள் பார்த்து எங்களை விமர்சிக்கக்கூடிய அளவுக்கு நாங்கள் நடந்து கொள்ளக்கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடம் கேட்கப்பட்டது, யா ரசூலுல்லாஹ், உல்ஹியா என்பது என்ன? உல்ஹியா என்பது உங்களுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களுடைய ஒரு வழிபாடு, ஒரு வணக்கம் என்பதாக சொன்னார்கள். சொன்னார்கள் பிகுல்லி ஷஅரத்தின் ஹஸனா, எங்களுக்கு என்ன இருக்கிறது யா ரசூலுல்லாஹ்? சொன்னார்கள், ஒவ்வொரு ரோமத்துக்கும் நன்மை இருக்கிறது சொன்னார்கள். ஒவ்வொரு முடிக்கும் நன்மை இருக்கிறது என்று சொன்னார்கள். அப்படியான ஒரு அமல் தான் உல்ஹையாவுடைய வணக்கம். அதே போன்று ஹஜ்ஜுடைய அமல். எங்களுடைய ஊர்கள்ல யாரெல்லாம் ஹஜ்ஜுக்காக வேண்டி செல்லுகிறார்களோ, எங்களோட ஊருக்கு கிடைச்சிருக்கிற பெரிய பாக்கியம் சகோதரர்களே, ஹாஜியார் அல் ஹாஜ் என்று நாங்கள் அவர்களுக்கு ஒரு பெயரை சூட்டுகிறோம், ஒரு பதவியை கொடுக்கிறோம், ஒரு கௌரவத்தை கொடுக்கிறோம். சகோதரர்களே, ஒரு ஒரு குர்ஆனை சுமந்த ஒரு ஹாஃபிலுக்கு நாங்க ஹாஃபில் என்று சொல்லுகிறோம். ஒரு ஆலிம் ஏழு வருடம் ஓதி முடித்தவருக்கு ஒரு ஆலிம் என்ற பட்டத்தை கொடுக்கிறோம். அதே போல இன்னும் உலகத்தில் எத்தனை எத்தனை பதவிகளை எடுத்து படித்து வருபவர்களுக்கு அந்த பதவிகளை, அந்த பட்டங்களை சூட்டுகிறோம். கண்ணியமானவர்களே, இது பெரிய ஒரு பாக்கியம், ஹஜ்ஜுடைய பாக்கியம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தொண்ணூத்தி மூணாவது வயது, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் ஏழு வயது கஅபாவை கட்டுகிறார்கள். அதுக்கு முன்னால ஆதம் அலைஹிஸ்ஸலாம், அதுக்கு முன்னால மலாய்க்காமார்கள் கட்டியதாக இமாம்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இந்த கஅபாவை கட்டி முடித்தார்கள். யா அல்லாஹ், கஅபா எழுப்பப்பட்டு விட்டது, இப்பொழுது என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ் சொன்னான், நீங்க இப்போ ஒரு அறிவித்தல் கொடுங்க, ஒரு அலான் செய்யுங்க, ஹஜ் செய்ய மக்களை அழையுங்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார், யா அல்லாஹ், இந்த பாலைவன பூமியில யாரும் இல்லாத நிலத்துல நான் யாரை ஹஜ்ஜுக்காக அழைப்பது? அல்லாஹ் சொன்னான், நீங்க கூப்பிடுங்க, அதை எத்தி வைப்பது எங்களுடைய வேலை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு சத்தமிட்டார்கள், ஒரு அறிவித்தல் கொடுத்தார்கள். யா அய்யுஹன் நாஸ் குதிப அலைக்குமுல் ஹஜ், ஏ மனித கூட்டமே, ஹஜ் உங்கள் மீது கடமையாக இருக்கிறது, ஹஜ் செய்வதற்காக வாருங்கள். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் மலைகளை எல்லாம் பணிய வைத்தார், பூமி உயர்ந்தது. எல்லோருக்கும் யாருக்கெல்லாம் ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை அல்லாஹ் எழுதி வைத்திருக்கிறானோ அவர்கள் அனைவர்களுக்கும் இந்த ஓசை கேட்டது. ஒரு ஒரு தந்தையுடைய முதுகன் தண்டிலே இருக்கக்கூடிய ஒரு பிச்சலம், ஒரு தாயுடைய கருவறையில் இருக்கக்கூடிய ஒரு சிசு, ஆலமுல் அர்வாஹ் முதல் யாருக்கெல்லாம் அல்லாஹ் ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை முடிவு செய்தானோ அனைவர்களுக்கும் அந்த ஓசை கேட்டது. அனைவர்களும் பதிலளித்தார்கள், லப்பைக் என்று சொன்னார்கள். எவ்வளவு பெரிய பாக்கியம் சகோதரர்களே! இவர்களுக்குத்தான் இந்த ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்கிறான். கண்ணியமானவர்களே, ரஹ்மத்துக்கள் இறங்கக்கூடிய இடம், அந்த இடத்துல நூத்தி இருபது ரஹ்மத்துக்கள் இறங்குகிறது. நூத்தி இருபது ரஹ்மத்துக்கள், அதிலே அறுபது ரஹ்மத்துக்கள் தவாஃபு செய்யக்கூடியவர்களுக்கு, நாற்பது ரஹ்மத்துக்கள் தொழக்கூடியவர்களுக்கு, இருபது ரஹ்மத்துக்கள் அந்த கஅபாவை கண்ணால பார்ப்பவர்களுக்கு. முழுக்க முழுக்க ரஹ்மத்து இறங்கக்கூடிய இடம் சகோதரர்களே, முழுக்க முழுக்க துஆக்கள் கபூலாகக்கூடிய இடங்கள் தான் அங்கு இருக்குது. கஅபா இருக்குது, ருக்னுல் யமானி இருக்குது, தங்கப்பீலி, ஹஜருல் அஸ்வத், மகாம் இப்ராஹிம், அதே போல அது மினா இருக்குது, அதே போல சஃபா மர்வா இருக்குது, முஸ்தலிஃபா இருக்குது, அரஃபா இருக்குது. எல்லாம் துஆ கபூலியத்தாக கூடிய இடங்கள் சகோதரர்களே. அப்படியான இடத்துக்கு போய் துஆ கேட்டுட்டு திரும்பி வரக்கூடியவர்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன உதாரணம் காட்டினார்கள்? கயௌமின் வலதத்துஹு உம்மு. ஒரு உம்மா ஒரு புள்ளைய பெத்தெடுத்தா அந்த புள்ள ஏதாவது பாவம் செஞ்சிருக்குமா சகோதரர்களே? அந்த புள்ளைக்கு உதாரணம் காட்டினாங்க. ஹஜ்ஜி சரியான முறையில செய்துட்டு திரும்பி வரக்கூடியவர்கள் அன்று பிறந்த ஒரு புள்ளைய போல. எவ்வளவு பெரிய பாக்கியம் சொன்னாங்க. அல் ஹஜ்ஜுல் மப்ரூர், ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ், லைஸ லஹு ஜஸாஉன் இல்லல் ஜன்னா, அவங்களுக்கு கூலி சுவர்க்கத்தை தவிர வேறு எதுவும் கிடையாது என்று சொன்னார்கள்.
கண்ணியமானவர்களே, இவ்வளோ ஒரு பாக்கியம் இந்த ஹாஜிமார்களுக்கு கிடைக்குது. இதனாலதான் அவங்க ஹயாத்தோட வாழக்கூடிய நேரத்திலையும் ஒரு தடவை ஹஜ்ஜி செஞ்சுட்டு வந்தா ஹாஜியார் அல் ஹாஜ் என்றவர்களை நாங்கள் கௌரவிக்கிறோம். மௌத்தாகினாலும் அவரை பெயர் சொல்லும் பொழுது அல் ஹாஜ் என்று அவர்களை கண்ணியப்படுத்துகிறோம். சகோதரர்களே, ஹாஜிமார்கள் எங்களுடைய ஊர்களில் இருப்பது எங்களுடைய ஊர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய பெரும் பாக்கியம் சகோதரர்களே. அவர்கள் பாக்கியம் பெற்றவர்கள் சகோதரர்களே. எனவே எங்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஹஜ்ஜுடைய உம்ராவுடைய பாக்கியங்களை தந்தருள்வானாக. அந்த கஅபாவை கண் குளிர எங்களுடைய இரு மாணிக்கங்களால் பார்க்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல நாயன் நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. மதீனாவிலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ரவுலா முன்னால் நின்று அஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ் என்று சலாம் சொல்லக்கூடிய பாக்கியத்தை வல்ல நாயன் நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய இந்த மாதத்திலே அழகான முறையில் ஸிக்ர், ஸலவாத்துக்கள், நோன்புகளை நோற்று அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறக்கூடியவர்களாக நம் அனைவர்களையும் வல்ல நாயன் கபூல் செய்வானாக. யா அல்லாஹ், இந்த ஊருக்கு ரஹ்மத்தும் பரக்கத்தும் நிஅமத்தும் செய்வாயாக. எல்லா விதமான முசீபத்துக்களை விட்டும் நம் அனைவர்களையும் பாதுகாப்பாயாக. வாலிபர்களை, வாலிப பெண்களை பாதுகாப்பாயாக. எல்லா விதமான பாவங்களை விட்டும் நம்மை பரிசுத்தப்படுத்துவாயாக. பாவங்களிலே அருவருப்பை, வெறுப்பை தந்தருள்வாயாக. நன்மையான காரியங்களை, ஆசையை, கண் குளிர்ச்சியை தந்தருள்வாயாக. வீட்டுக்கு வீடு ஆலிம்களை, ஹாஃபில்களை, முத்தகீன்களை உருவாக்கி அருள்வாயாக. யா அல்லாஹ், எல்லா ஊர்களுக்கும் முன் மாதிரியான இடமாக இந்த ஊரை நீ கபூல் செய்வாயாக. மதரசாக்களை, மஸ்ஜிதுகளை கபூல் செய்வாயாக. நிர்வாகிகளை கபூல் செய்வாயாக. உலமாக்களை கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், இஸ்லாமிய நாடுகளை, முஸ்லிம்களை, முஸ்லிம்களுடைய உரிமைகளை, உடைமைகளை, சொத்து செல்வங்களை பாதுகாப்பாயாக. பலஸ்தீன் மக்களை யா அல்லாஹ் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், மேலான சுவர்க்கத்தை அங்கே ஷஹீதாக்கப்பட்ட சுஹதாக்களுக்கு நீ கொடுத்தருள்வாயாக. இந்த துஆக்களை எல்லாம் ஏற்று கபூல் செய்வாயாக. ஆமீன் ஆமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். الحمد لله الحمد لله القديم بلا ابتداء والدائم بلا انتهاء وخالق الزمان والمكان ولا يحتاج إليهما أبدا. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا صورة له ولا جسم له ولا جهة له ولا مكان له. ونشهد أن سيدنا وحبيبنا وشفيعنا ومولانا محمدا عبده ورسوله، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أرسله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة.